இன்றைக்கி என்ன விளாக்னா, பைக்கு மறுபடியும் வேலை வச்சிருச்சுங்க. இப்போ பல்லாவரம் ஷோரூம் தான் போயிட்டுருக்கேன். ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் இருந்தது வந்து செயின் மாற்றணும். அதே மாதிரி செயினோட கார்டும் எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கிட்டு வரணும். அதுதான் ப்ராப்ளமாக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா இப்போது ஒரு 2-3 ப்ராப்ளம் ஆட் ஆகிருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒன்று என்னன்னா, நம்ம வந்து சனிக்கிழமை வேலைக்கு போயிருந்தோம்லங்க, மழை டைமில் 3423 ரூபா எடுத்திருந்தான்னு சொன்னோம்ல. அப்போது சேரும் மழையும் சேர்ந்து அந்த பிரேக் கட்டையே சோலி முடிச்சிருச்சுங்க. இப்போ அதுக்கு டிஸ்க்கு பேடு தான் வாங்க போகிறோம். நெக்ஸ்ட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, கீர் வந்துட்டு குறைக்க முடியல, அவ்வளோதான் ஸ்டக் ஆயிடுச்சு 5வது கீரோட. அதே வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஓட்டிகிட்ருக்கேன். மூணாவது என்ன ப்ராப்ளம்னா, பேட்ரிக்கு கரண்ட்டு போகும்ல, சார்ஜ் ஏற்றும்ல, அதோட ரெக்டிஃபையர் வந்துட்டு ஒழுங்காகவே வேலை செய்ய மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், ஹார்ன் அடித்தா ஹார்ன் அடிக்க மாட்டேங்குது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம்னா பேட்டரிலேருந்து ரிட்டன் கரண்ட் வந்து அந்த ரெக்டிஃபையருக்கு போகுது. அப்படி போகக்கூடாது. அப்படி போயிட்டே இருந்துச்சுன்னா பேட்டரி டெட் ஆயிரும். கடுப்பாக இருக்குது. சோதனை மேலே சோதனையாக பண்ணுது. இந்த வண்டியை வச்சு நான் இன்னொரு வண்டி வாங்கலான்னு பார்த்தா, நான் சம்பாதிக்கிற காசில் பாதி காசு இதுக்கே செலவு பண்ணிகிட்ருக்கேன். நம்ம இன்னொரு பிளாகில் இந்த ஸ்பீடோமீட்டர்லாம் மாற்றணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. அப்போது நான் கீர் லிவரு கீர் ஷாஃப்ட்டையும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த கீர் ஷாஃப்ட்டு லிவர் வந்து இப்போது ரீசெண்டாக ஒரு வெள்ளிக்கிழமை லீவ் போட்டப்போ மாற்றினேன். அதான் நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. அப்போ இன்ஜின் கழட்டி மாற்றினாரா, அதில் ஏதோ ப்ராப்ளம் இருந்திருக்கும் போல் அவர் மாற்றினதில். அதனால தான் இப்போ வந்து கீர் வந்து மைனஸ் பண்ண முடியல. இப்போ அதுதான் பிரச்சனை. கம்முனு கீர் ஷாஃப்ட் இப்போதைக்கு மாற்றாமல் ஒரு மாதம் கழித்து மாற்றிருக்கலாமோ அப்படின்னு நினச்சேன். இவ்வளோக்கும் நேற்று வேலைக்கு போகலங்க, சாப்பாடு வாங்க போன இடத்துல இப்படி ஆகிப்போச்சு. வேலைக்கு பிறந்தா என் நிலமை என்ன ஆகுறது, அப்படியே டென்ஷன் ஆயிரும். ஆர்டர் ட்ரிப்பெல்லாம் நிறையா முடிச்சுட்டு கொஞ்சம் ட்ரிப்பில் இன்சென்டிவ் மிஸ் ஆச்சுன்னா அவ்வளோ கோபமாக வரும். இவ்வளோக்கும் இந்த வண்டி வந்து ஃபைனல் கீர் 5வது கீரில் இருக்குது. ஒரு தேர்டு கீரு ஃபோர்த்து கீர் இருந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிடலாம். டிராஃபிக்கில் அந்த ஃபிஃப்த்து கீர் வச்சு ஓட்டவே முடியாது. டிஸ்க்கு பேடு மாற்றி இப்போ தான் 2 வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே போயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறேன். ஒருத்தன் என்ன சொல்கிறான், கேலிபர் போயிருக்கும் அப்படின்னு சொல்கிறான். இன்னொருத்தன் அந்த பேடு போயிருக்கும் அப்படின்னா, இன்னொரு அண்ணன் வந்துட்டு மெக்கானிக் என்ன, பேடு வந்து நீ குவாலிட்டியாக வாங்கிட்டு வரல, லோக்கல் பிராண்ட் வாங்கிட்டு வந்த, அதனால தான் டக்குன்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அதனால் இப்போதைக்கு 400 ரூவா செலவு பண்ணி நான் ஒரிஜினல் பிராண்டை வாங்கிட்டு வரேன். அது எவ்வளோ நாள் நிற்கிதுன்னு பார்ப்போம். ஒரு டிஸ்க்கு பேடு வாங்கினா கண்டினியூஸாக ஓட்டினோம்னா 60 நாள் நிற்குங்க. இப்போ நான் வாங்கி மாற்றின பேடு 10 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே சோலி முடிஞ்சிச்சு. போன வாரம் நான் 8000 சம்பாரித்தேன். 8000 வந்து ஃப்ளோட்டிங் கேஸ் 3000 போயிடுச்சு, 5000 தான் சம்பளமாக வந்துச்சா. எங்கள் அம்மாக்கிட்ட வேறு காசு வாங்கியிருந்தேன்னா அது வேறு கேட்டாங்களா. இப்போ வண்டி வேறு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்போ சொல்லி பார்ப்போம் என்ன தான் சொல்கிறாங்கன்னு. இப்போது டைம் 10:44 ஆகுதுங்க. டேட்டு வந்து டிசம்பர் 4. ஃபோன் எடுக்க மாட்றாங்க.
நீங்கள் அழைக்கும் நபர் பதில் அளிக்கவில்லை.
ரிங்கு போகுது, ஃபோன் எடுக்கலைங்க.
தயவு செய்து.
வேலைக்கு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பைக்குக்கு மழை வந்தால் இவ்வளோ நெகட்டிவ் இருக்குன்னு எனக்கு இப்போ தாங்க தெரியுது. மழை வந்தால் சுத்தமாக பைக்கு செட் ஆகாது போல். வெயிலில் எவ்வளோ நாள் வேணால் அடித்து ஓட்டிக்கலாம் போல். எம்மாடி ஸ்டாண்ட் எடுக்கலை. நான் கூட கம்முன்னு சாதுவாக விட்டுருவேன். எங்கள் அம்மா வந்து பத்திரக்காளியாக மாறிடுவேன். என்ன நீ வண்டி வச்சுருக்கிற, நீ சும்மா அதுக்கு செலவு பண்ணிட்டே இருக்க அப்படின்ட்டு. விடுங்க, எவ்வளோ நாள் கஷ்டப்படுத்துவான், கஷ்டப்படுத்திட்டோம், பார்த்துக்கலாம்.
4 hours later.
நான் ஷோரூமில் வாங்க போன பொருள்லாம் இதுதாங்க. மொத்தம் 4 பொருள். இது வந்து செயின் ஸ்ப்ராக்கெட்டு, இது வந்து டிஸ்க் பேடு, இது வந்து ரெக்டிஃபையர், இது வந்து கேஸ்கட்டுங்க. கேஸ்கட்டு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ப்ராப்ளம் ஆச்சு இல்லை, கீர் உழுக மாட்டேங்குது அப்படின்ட்டு ஃபுல்லாக இன்ஜினை கழட்டி தான் பார்க்கணுன்ட்டாரு. அதனால் கேஸ்கட்டு வேணுன்ட்டார். இது இந்த கீரு தன்னாலே வந்துட்டு ப்ராப்ளம் வந்துருச்சு, மறுபடியும் தன்னாலே சரியாகுமான்னு சொல்லிட்டு நானும் சும்மா சும்மா அழுத்திக்கிட்டே இருக்கேன். சரியாக மாட்டேங்குதுங்க. அப்பப்போ ஃபோர்த்து கீர் மட்டும் வந்துட்டு வந்துட்டு போகுது. இன்னும் சாப்பிடவே இல்லை. இப்போ தான் பிரியாணி வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. 1 kg 150 ரூபா. ஸ்விக்கி ஓட்டும் போது சாப்பாட்டையும் கொஞ்சம் குறைச்சிப்போமா, சாப்பாட்டுக்கு மட்டுமே ஒரு நாளைக்கு 350 ரூபா செலவாகுது அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அந்த வண்டி பண்ணுற செலவெல்லாம் பார்த்தா வேண்டவே வேண்டாம் போ, நம்ம அதிகமாக தான் சம்பாரிச்சோம், ஆனால் கையில் இப்போ எதுவுமே இல்லையே அப்படின்ட்டு சரி ஓகே நம்ம பிடிச்சி சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு அதுக்கு லிமிட்டே கிடையாது, எவ்வளோ ரேட்டு கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்றது. இப்போ ரூமில் சமைக்கிறதே இல்லைங்க. சமைக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு பிடிச்ச மாதிரி வயிறு ரொம்ப சாப்பிடுவேன். எங்கே நம்ம அங்கே வேலையிலே 16 மணி நேரம் 17 மணி நேரம் ஆயிடுது. சாப்பாடு செய்ய அதுக்கு ஒரு 4 hours ஆயிடுது. அதனால தான் செய்கிறதில்ல. இந்த வாரம் முழுசும் நான் வேலைக்கே போகல. இன்றைக்கி புதன்கிழமை ஆகுதா, நீங்கள் மட்டும் பைக் எல்லாத்தையும் பார்த்துட்டு நாளைக்கு தான் வேலைக்கு போகணும். ஞாயிற்றுக்கிழமை வேறு அந்த கிளினிக்கில் வர சொல்லியிருக்காங்க. அந்த ரெக்டிஃபையர் சொல்லியிருந்தேன்லங்க, அந்த ரெக்டிஃபையர் வந்து என் வண்டியில் போகலை. புதுசாக தான் வாங்கி போட்டேன். அது லோக்கல் பிராண்டு தான், இன்னும் போயிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் அதில் என்ன ஒரு நெகட்டிவ் பிரச்சனைனா, பேட்ரி ஃபுல் சார்ஜ் ஆனோடனே கட் ஆஃப் ஆயிடுது. கட் ஆஃப் ஆனால் மறுபடியும் சார்ஜ் ஏறணும்ல, அது அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுது. மறுபடியும் கப்ளரை பிடுங்கிவிட்டு மறுபடியும் ஜாயின் பண்ணால் தான் சார்ஜ் ஏறுது. அது பெரும் தொல்லையாகவே இருந்துச்சு. ஆனால் அப்படியே இருந்தால் பேட்ரி டெட் ஆயிரும். வாங்கலாமா வாங்கலாமான்னு நினச்சேன். சரி இன்றைக்கி இஷ்யூவோட இஷ்யூவாக பெரிய இஷ்யூவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். மொத்தமாக 2242 ரூபா செலவாயிருச்சுங்க. சேல்ரி வந்ததே 5000 தான் வந்துச்சு. விடுங்க, நானும் ஒரு வாரமாச்சும் விடாமல் வேலைக்கு போகலாமா நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது. பொட்டிக்கடை இருக்குல்லங்க, அந்த பொட்டிக்கடை நடத்துகிறவர் வந்து ஒரு போலீஸ். அவர் தான் சொன்னார், எங்கேயோ பாரில் போலீஸாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. அது வந்து போண்டா நல்லா இருக்குமான்னு பார்க்குறேன். போண்டா இருந்தால் சாப்பிட்டு போயிடலாம். நானும் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. போண்டா இல்லை போலயே. ஐயோ அந்த வண்டி வேறு இல்லை.
இந்த நாய் எப்படி செத்து கிடக்குது பாருங்களேன், குட்டி போய் செத்து கிடக்கு. ஏ போ போ போ. இந்த ஆட்டோலாம் நான் கீர் போட்டு ஓட்டுவேனா, கீர் ஒரு டைம் உழுவாது, கர்ற கர்ற கர்றன்னு சவுண்டு வரும் பாருங்க, அதே மாதிரி வருது அந்த சவுண்டு. இந்த பைக்கு சும்மா சும்மா ப்ராப்ளம் வச்சுட்டே இருக்குன்ட்டு தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட்டே ஓப்பன் பண்ணிட்டேங்க, பைக்கின் பரிதாபங்கள்ன்ட்டு. இந்த விலாக் ரிலீஸ் ஆனோடனே மறுபடியும் ப்ளேலிஸ்ட்டுக்கு போயிடும். நான் அந்த பைக்கை சரி பண்ணுற வீடியோ வந்து முடிஞ்சால் விலாக் எடுக்கிறேன், அப்படி இல்லைன்னா வீடியோ கிளிப்பாச்சு எடுக்கிறேன். இது வரைக்கும் இஷ்யூ ஆயிருக்கு, நான் சரி பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன், விலாகோடய முடிச்சிருப்பேன். மெக்கானிக் கடையில் போய் எதுவும் காமிச்சிருக்க மாட்டேன். இந்த டைம் காட்ட முடியுதான்னு பார்க்குறேன். போன வாரம் சேலரி வந்தப்போ கேமராவுக்கு வந்துட்டு ஸ்க்ராட்ச் கார்டு வாங்கியிருந்தேன். இன்னொன்று வந்துட்டு ஃப்ரண்ட் வியூவிலிருந்து கொஞ்சம் வீடியோ கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓல்ட்ரு வாங்கியிருந்தேன். அந்த ஓல்ட்ரு செட் ஆகலை. அது ஓல்ட்ரு வந்து 3 சென்டிமீட்டர் இருக்குது. இது கம்பியோட எம்எம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் போல், அதனால் செட் ஆகலை. ரிட்டன் போட்டு விட்ருக்கேன். பல்காக வாங்கிடலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். நான் விளாக் எடுக்கிறேன்னா என்கிட்ட வந்து கேமரா மட்டும் தாங்க இருக்குது, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. எக்ஸ்ட்ரா பேட்ரி கூட இல்லை இந்த கேமராவுக்கு. எனக்கும் லேப்டாப்பில் வீடியோ எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணணும்னு ஆசை, எங்கே முடியவே மாட்டேங்குது. ஃபோன்லேயே தான் பண்ணிகிட்ருக்கேன். லேப்டாப் வாங்கணும்னு நினச்சாவே 60,000 70,000 போகுது. கவலையாக இருக்குது. இருங்க, நான் விளாக் ஸ்டார்ட் பண்ணும்போதே வீடியோஸ் பார்க்குறாங்களோ இல்லையோ, ஒரு 1 இயர் கழித்து வீடியோஸ் க்ரோத் ஆன வாட்டிக்கு பேக்கில் இருந்த வீடியோவும் பார்ப்பாங்கள்ல அப்படின்னு நினச்சி தான் கேமரா வாங்கியிருந்தேன். அது ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம எஃபோர்ட் போடுறது வந்துட்டு கஷ்டப்பட்டு தான் எஃபோர்ட் போடுறோம். அதையே நம்ம வந்து மொபைலில் வந்து வீடியோ எடுக்கணும், கேமரா வாங்கி வீடியோ எடுப்போம், கஷ்டப்பட்டதுக்கு பலன் வந்து வீடியோ குவாலிட்டியாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு. வெளியில் போவேன், அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்குன்னு அமௌண்ட்லாம் சேர்த்து வச்சு விளாக்லாம் எடுப்பேன். எடுத்து எடிட்டிங் பண்ணும்போது குவாலிட்டி கம்மியாக இருக்கும், ரொம்பவே வருத்தமாக இருக்கும். நம்மகிட்ட தான் கேமரா இல்லையே, காசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கில்ட்டியாகவே இருந்தேன். பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் கேமராவாக வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு தான் டிசம்பர் 26ஆம் தேதி வாங்கியிருந்தேன். அப்போது கேமரா வந்து 43,500 ரூவாங்க. இப்போ கூட கம்மியாக இருக்குது. அர்ஜென்ட்டில் வாங்கிட்டேன். அதுவும் ஒன்று, இன்னொன்று லேட்டஸ்ட் மாடலாக இருக்கணும் சொல்லி அதுவும் ஒன்று வாங்கிட்டேன். கேமரா வாங்கினது வேணால் டிசம்பர் தான். ஆனால் உங்களுக்கு வந்து வீடியோ போட ஆரம்பித்தது வந்து மே 1 இருந்தாங்க போட்டேன். 5 மாதம் சும்மா தான் வச்சுருந்தேன் கேமராவை. இந்த மொபைல் இருக்குது இல்லைங்க, இந்த மொபைலில் தான் நான் வந்து வீடியோ எடிட் பண்ணுறேன், தமிழிலும் எடிட் பண்ணுறேன்.
ஒரு டைம் வேலைக்கு போகிற அவசரத்தில் பாத்ரூமில் போயிட்டு செல்லை வச்சுட்டே போயிட்டேன். பார்த்தா நழுவிட்டு விழுந்துச்சு, நழுவிக்கிட்டு பக்கெட்லேயே விழுந்துருச்சு. நானும் தலைவரேன் கண்ட மணிக்கு ஒன்றும் கிடைக்கவே இல்லை. 5 செகண்ட் வந்து தண்ணியில் ஃபுல்லாக ஊறிடுச்சுங்க. டிஸ்பிளே மாற்றினேன், டிஸ்பிளே வந்து ஒரிஜினல் கிடைக்கல. இதோட ஒரிஜினல் டிஸ்பிளே வந்து 10,000 சொல்கிறாங்க. இந்த மொபைலோட விலை வந்து 28,000 ரூபா. நான் 2019 வாங்கியிருந்தேன். ஈவன் நான் வந்து வீடியோ எடிட் பண்ணும்போது எந்த குவாலிட்டியில் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது. ஓரளவுக்கு இருக்கா, நம்ம வந்து திரை தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடிட் பண்ணிகிட்ருப்பேன். கேமராவில் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும். இந்த மொபைலில் வந்து வீடியோ பார்க்கும்போது கிளாரிட்டியாக இருக்காது. ஏன்னா வந்து LCD panel, அதுவும் லோ குவாலிட்டி லோக்கல் பிராண்டோட டிஸ்பிளே இது. இதுக்கும் அப்கிரேட் பண்ணலாமான்னு நினைக்கிறேன். அப்கிரேட் பண்ண முடியல. தம்ப்நெயில் கூட கலர் செட் பண்ண முடியல. இந்த கலர் வச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு. நான் கரெக்டாக வந்து தம்ப்நெயில் வந்து இந்த மொபைலில் எடிட் பண்ணிடுறேன். ஆனால் இன்னொரு மொபைல் அமுலோ டிஸ்பிளேல எடுத்து பார்க்கும்போது கலரிங் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, டீப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதனால தான் எப்படியாவது லேப்டாப் வாங்கிடலாங்க. என்கிட்ட லேப்டாப் இருக்குது, ஆனால் அது வந்து சப்போர்ட் ஆக மாட்டேங்குது.
இது ஏன் நான் சொல்கிறேன்னா, பைக்குக்கு இவ்வளோ செலவு பண்ணுறேன், ஆனால் என்னால் ஒரு வீடியோ குவாலிட்டி வந்து ஒழுங்காக கொடுக்க முடியல. நான் என்ன தான் கேமரா 45,000 ரூபா போட்டு வாங்கியிருந்தாலும் அதிலிருந்து வர அவுட்புட்டு எடிட்டிங் பண்ணும்போது மொபைலில் இருக்கிற ஹார்ட்வேர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தாங்க வீடியோ வரும்.
3 hours later. A few minutes later.
Finally bike வந்து சர்வீஸ் பண்ணி முடிச்சாச்சுங்க. கீர் ஏன் விழுவலன்னா, கழட்டி பார்க்கும்போது அந்த பிளேட்டு கொஞ்சம் லைட்டாக நவுந்திருக்கு, அதனால தான் கீர் விழுவல. சுற்றியில் ஒரு தட்டு தட்டி அதுக்கப்புறம் போட்டு விட்டாரு. அதுக்கப்புறம் கீர் நல்லா ஒர்க் ஆகுதுங்க. கிளச்சு பிளேட்டு போயிடுச்சுன்னாரு. ஆயில் வந்து ஒரு மாதிரி மங்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஆயில் வந்து கிளச்சு பிளேட்டு நல்லா தேயுது, அதனால தான் இந்த கலரில் இருக்குன்னாரு. இப்போ அந்த ஆயிலே கழட்டி மறுபடியும் இன்ஜினில் ஊற்றிருக்காங்க. ஆயில் வந்து கம்மியாக தான் இருக்குது, டக்குன்னு வந்து ஆயில் மாற்றிக்க சொல்லியிருந்தார். நெக்ஸ்ட்டு வந்து பிரேக் பேடு மாற்றிருந்தேன். அதுக்கப்புறம் செயின் வந்து மாற்றிருந்தேன்.
பிரேக் பேடு மாற்றும் போது தான் அந்த பிளேட்டும் கொஞ்சம் போயிருச்சு அப்படின்னாரு. லைட்டாக பிரேக் பிடிக்கும் போது கொஞ்சம் சவுண்ட் வந்துட்டு தான் இருக்குது. இந்த டைம் ஓட்டி பார்ப்போம். பிராண்டடு பேடு தானே வாங்கியிருக்கோம். ஒரு 1 வீக் 2 வீக் ஓட்டி பார்ப்போம், எவ்வளோ நாளில் தேயுதுன்னு பார்ப்போம். இன்னொரு அண்ணன்ட்ட கேட்கும் போது பிளேட்டையும் கேலிப்பரையும் வாங்கிட்டு வந்திருப்பான் அப்படின்ட்டாரு. அவர் சொல்லும் போது ஈஸியாக சொல்லிட்டாரு. ஆனால் பிளேட்டும் கேலிப்பருமே 5000 பக்கமாக வருங்க. எல்லாமே சர்வீஸ் பண்ணி முடித்தார். மொத்தம் 600 ஆச்சு. இங்கே இருக்க இல்லைங்க, இது வந்து ரெக்டிஃபையரு. இந்த ரெக்டிஃபையரில் வந்து இந்த கலர் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியுதா? இது வந்து ப்ளூ கலரு, என் வண்டியில் இருக்கிறது வந்து பிளாக் கலரு. இந்த ரெக்டிஃபையரில் கலர் பார்த்து அசம்பிளி பண்ணுவாங்களாங்க. ரெக்டிஃபையர் போட்டோம், ஆனால் கரண்ட் வரவே இல்லை. அவர் சொல்லும் மாதிரி சொல்லி தான் கொடுத்தாரு. ரிட்டன் கிடையாதுப்பா, மாற்ற மாட்டோம் அப்படின்னாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது 600 போட்டு வாங்கியிருக்கேன். நாளைக்கு ஒன்ஸ் வந்து கேட்டு பார்க்க வேண்டியதான். அந்த மெக்கானிக் அண்ணாவும் அதுதான் சொன்னார். அவர் தானே மாற்றி கொடுத்தாரு, அவர்கிட்டே சொல்லு அப்படின்னாரு. நாளைக்கு போய் பார்ப்போம், மாற்றினா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க. வாரம் வாரம் கடைக்கு விட்டு போய் சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். போன வாரம் சர்வீஸ் பண்ணாங்கன்னா அது பிளாக் எடுக்கவே இல்லை. கீர் சாஃப்ட்டு மாற்றிருந்தாங்க. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.